உங்கள் பேர் என்ன?
என் பேர் பன்னீர்செல்வம். அதான் ஏடி பன்னீர்செல்வம் ஞாபகமாக எங்கள் அப்பா பேர் வச்சாங்க எனக்கு.
ஓ, இப்போ சாமிமலையில் எந்த இடத்துல இருக்கீங்க?
சாய்மலை தெப்பக்குளம் இருக்குல்ல, தெப்பா வரிசையாக வந்து அந்த மண்டபம்லாம் இருக்குல்ல, அந்த மண்டபம்லாம் இருக்குல்ல, அதில் கள்ளத்தெருன்னு பேர்.
ஆ
கள்ள அந்த தெரு பேர் கள்ளத்தெரு, கள்ளத்தெருன்னு பேர்.
ஆ ம்.
நான் வந்து நாளைக்கு
அவங்க அப்பா அவங்க அப்பா வந்து திராவிடர் கழகமா?
எங்கள் அப்பாவா என்னங்க அப்படி சொல்றீங்க?
ஆ
புத்திசு குருசாமி செட்டுங்க அவங்கெல்லாம்
ஆ. இப்போ இருக்காரா?
இருக்காங்க. வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது.
நி நி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க முடியல.
இல்லைங்க வருவாங்களே, எங்கள் அப்பா வந்து பேசுவாங்களே.
ம். ஆ.
அந்த தெருமுனை கூட ஒவ்வொரு பிறந்தநாளுக்கு வருவீங்கல்ல, அப்போ எங்கள் அப்பா எங்கள் அப்பா கையில் எந்த புஸ்தகம் வச்சிருப்பாரு, பெரிய மீசை, கடா மீசை, பார்த்துருப்பீங்க, இன்னாரும் தெரியாது.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ. ஓ,
அவர் இவர் இருக்கார்ல திருவஞ்சல் குமார் பரபாசங்க, அவர் செட்டு அவர்.
ப்ரொஃபஸர் குமார். ஆ.
அப்புறம் அவர் மச்சன் இங்கே டாக்டராக இருந்தார், அந்த தாராசுரம் அவர் எம்எஸ் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க அவங்க கும குமாரோட மாமனார், குமார் மாமனார் எம்எஸ் நாதன் பே கேள்விப்பட்டீங்கல்ல, இவங்க அப்பா எல்லாம் அந்த செட்டுங்க.
ம். ஆமாம். ஞானம்லாம் நல்லா பழக்கம் உங்களுக்கு.
எங்க ஞானம் எட்டு செட்டுங்க.
அப்படியா?
ஆமாம், ஞானத்தை கேட்டு பாருங்களேன்.
ஆ. நான் உண்மையிலேயே நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் உங்களை.
நான் உங்களை வந்து டெய்லி தாங்க என் நிலைமை ச வந்து கொஞ்சம் இதாக வருமானத்தை வீக்கா போல ஒன்றும் இல்லை, மன அளவில் ஒரு இதை ஒழிய, ஆனால் கொள்கையில் என்ன இது விட்டு பாரு கொடுக்கல. ஆனால் படிச்சு அதான் சொல்கிறேன், உங்கள் பதிவை டெய்லி பார்க்குறேன். இதுக்கு மேலே ஒரு நாலஞ்சு பதிவு பார்த்தேன். ஆனால் எனக்கு அதை சொல்ல எனக்கு ஞாபகம் இல்லை.
எது எது இல்லை, எது எதில் பார்ப்பீங்க?
செல்லில் பெரிய செல்லு வச்சுருக்கேன்,
இது ஃபேஸ்புக்கில் பார்ப்பீங்களா, வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் பார்ப்பீங்களா?
ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் பார்ப்பேன் நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ இப்போ ரீசெண்டாக நாலு நாளைக்கு ஒருக்கா அந்த பார்த்தது வந்து அந்த ஐயா புத்தகம் வெளியிட்டாங்களா, ஒரு அம்மா அம்மாவா ஐயா ஒரு இல்லை, அது வந்து ஐயா வெளியிட்டாங்க, ஐயா வெளியிட்டாரு, இங்கே சென்னையில் வெளியிட்டாங்க.
ஆமாம். ஐயா சென்னையில் வெளியிட்டாங்க.
அதை நமக்கு என்ன வரல, நீங்கள் எல்லாரும் வாங்கி படிங்க நீங்கள்ல, இது சொல்கிறேன்னா கரெக்டாக.
ஆமாம் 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 ஆமாம்
அப்புறம் திருப்பாலத்துறையில் பேசுனீங்கல்ல, அந்த தோழர் வந்து உடலை வந்து தானம் கொடுத்துட்டாங்கன்னு பேசுனீங்கல்ல, இது எனக்கு இப்போ இந்த நாலு நாள் நடந்த நிகழ்ச்சியில் ஞாபகம் இருக்குது, மற்றதெல்லாம் ஞாபகம் இல்லையே.
ஆமாம். ஆ
ஆனால் இங்கே வரப்போல உங்களை பார்க்கணும், நான் இங்கே உத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்படா கடை திறக்கும் கடை திறக்கும்ட்டு.
ஆ.
இன்னைக்கு தான் உங்களை பிடிச்சிருக்கு, ஒரு மாதத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உங்களை பிடிச்சிருக்கேன்.
நான் பகல் நேரத்தில் இருக்க மாட்டேன், கோர்ட்டுக்கு போயிடுவேன்.
ஆமாம், கோர்ட்டுக்கு போகணுமில்ல.
சார், எந்த கலியமூர்த்தி?
கலியமூர்த்தி எனக்கு பழக்கம். அவர் இந்த முதல் தீக்க தலைவர் இருந்தார்ல,
ஆமாம், கலியமூர்த்தி.
கலை இந்த பழைய புக்கில் யாரும் பண்ணாங்கல்ல, அந்த குமேஸ்வரன் ஜன்பவன் அரசு பெரிய அவர் நல்ல பழக்கம்.
ஆமாம் ஆமாம். ம். இயக்க குடும்பம்.
இருக்க குடும்பங்க
ஆனால் நீங்கள் எல்லாம் வரணும் இயக்கத்துக்கு வந்து நல்லா.
இல்லை வந்துருவோங்க.
ஆ. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தனியாக இருந்தீங்க.
இல்லைங்க ஐயா, வர்றதுக்கு இல்லை, அந்த கொள்கையை வந்து நம்ம நான் இன்மையளவோட விட்டு கொடுக்கல.
ம் ம்.
இப்போ இல்லை இல்லை நான் ஒரு சின்ன செய்தி சொல்லிடுறேன்.
இல்லை கொள்
நான் எல்லார்ட்டையும் பலதர பக்கத்தையும் பழகிறவன். ஏன்னா நமக்கு வந்து அப்படித்தானே, யாரையும் பேதம் பார்க்கக்கூடாது, ஜாதி கீதியெல்லாம் கிடையாதுல்ல, அப்படி பார்க்குறவன். ஆனால் கோயில்லையும் கூப்பிடுவாங்க, எல்லாம் எல்லாத்தையும் போயிட்டு எல்லாத்தையும் அன்பாக இருப்பேன். ஆனால் எல்லாருக்கும் தெரியும் இவன் சாமி கும்பிட மாட்டான், கருப்பு சட்டைக்காரன் அப்படின்னு.
இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து தனிமையாக இருந்தீங்கன்னா உங்கள் மனநலத்துக்கும் சிக்கல், ஒரு ஃப்ரீனஸ் கிடையாது.
ஆமாம், ஆயிடுச்சுங்க. என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
நான் இனிமேல் சொல்கிறேன், நீங்கள் நம்ம கட்சிக்காரங்களோடு கலந்து பேசுங்க.
ஆமாம்.
கும்பகோணம் வாங்க நிகழ்ச்சிக்கு.
ஏன் இங்கே இவரு இருந்தார்ல, இங்கே அந்த ஆரியப்படை வீட்லேருந்து ஒரு வாத்தியார் பேர் ஒரு இளைஞர்னா எனக்கு நல்ல பழக்கம்.
ஆமாம், இளங்கைரன்.
நாங்கள் வந்து
ஒன்றும் இல்லை, நான் பெரியார் மாளிகையில் நிகழ்ச்சி போடுறோம். பெரியார் மாளிகை தெரியுமா?
ஏங்க பெரியார் மாளிகைக்கு இளைஞரை வந்து பகுத்தறிவாளர் கழகம் நடத்துவார்ல, அதெல்லாம் நான் எத்தனையோ கூட கலந்துருக்கேன்.
ஆமாம், நீங்கள் அடிக்கடி வாங்க, நாங்கள்லாம் வருவோம்.
இப்போதாங்க இப்போ ஒரு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுதுங்க.
ஆ,
புள்ள எல்லாம் கட்டி கொடுத்துட்டேன் கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டாவது குடும்பத்திலேயே நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, எல்லாம் வசதி இருக்காங்க. எனக்கு வந்து மனசளவில் இருக்கு. ஆனால் எந்த விதத்துலையும் நான் வந்து இது விட்டு கொடுக்கறதே கிடையாது.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்குறீங்களா?
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்குறீங்களா? உங்கள் முடி ஹேர் ஸ்டைலை மாற்றணும்.
என்ன பக்காவா இருப்பானே இப்போதானே சூழ்நிலை சரி.
நல்லா கேட்டு, நல்லா இல்லைங்க, நான் சொல்கிறத நல்லா கேளுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் தனிமை கிடையாது, நமக்கு பின்னால் இயக்கம் இருக்குது, இயக்கத்தோழர்கள் இருக்காங்க, இயக்க குடும்பங்கள் இருக்குது.
தனிமை கிடையாது. ஆமாம் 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 ஆமாம்
நீங்கள் எல்லாம் வாங்க. நீங்கள் ஒருத்தர் நம்ம இயக்கத்தோழர்களை சந்திக்கும் போது தான் உங்கள் உங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க, மனநிலாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பெரியார் மாளிகைக்கு ஓய்வு கிடைக்கும் போது வாங்க. நான் நிகழ்ச்சின்னா உங்கள் நம்பர் வாங்கியிருக்கேன், ஃபோன் பண்ணுறேன்.
நான் வந்து இப்போ இப்போ நாளைக்கு செல்லுகளில் ஃபோன் வாங்கிடுவேண்ணே.
ஆ,
வாங்கிட்டு உங்களை உங்களை நான் முதல் நம்பரை கூப்பிட்டுறேன். அண்ணா இந்த மாதிரி செல்லு சரியாயிடுச்சுன்னு நீங்கள் வந்து ஏதாச்சும் நிகழ்ச்சி சொல்லுங்கள். அன்னைக்கு நான் கூலி வேலை பார்க்குறேண்ணே.
இன்னொரு விஷயம், என்ன பொடிச்சு கண்டுபிடிச்சிட்டிங்களே இங்கே வந்து.
என்ன எப்படி கா எடுத்த உடனே உங்களை எப்படி வந்து ரமேஷ் அண்ணன் அண்ணான்னு கேட்டேன்.
ஆமாம்.
ஏன் கேட்டேன்னா உங்கள் முகம் எனக்கு பதிஞ்சே போயிடுச்சு.
ஆ,
அவங்க அந்த அளவு உங்கள் பேச்சை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஆ
வீட்டில் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு எப்போ காலம்பரம் பத்து மணிக்கு வேலைக்கு வருவாங்க, எட்டு மணிக்கு கடை, ஏழு மணிக்கு வேலை விடும், எட்டு மணிக்கு வந்து சாப்பிட்டோன்னு வச்சுங்க.
ஆ,
நான் அந்த சினிமா பார்க்க, ட்ராமா பார்க்க, இதேமாரி அது இதான் இந்த நிகழ்ச்சியை தான் பார்ப்பேன். என் பொண்ணே கொஞ்ச நாள் வந்து அந்த பெரிய அந்த இது அந்த கிளாஸ் நடத்துனாங்கல்ல, அதில் தொடர்புல இருந்துச்சு.
ஆமாம். ஓஹோ, ஆமாம்.
என் சின்ன பொண்ணு
ம் ம். நிகழ்ச்சிக்கெல்லாம் பிள்ளைங்களை அழைச்சிட்டு வாங்க, அப்போ தானே நமக்கு.
நான் கட்டி கொடுத்தாச்சுண்ணே,
சரி சரி, கட்டி கொடுத்தா பிரச்சனை இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக வாங்க.
இன்னுமே வர்றேண்ணே.
ஓகே, நன்றி.
நான் எப்படி வந்து என்ன நான் டெய்லி பார்ப்பேன், என்ன எப்போ பார்த்தாலும் ரமேஷ் அண்ணன் காட்டுறான். ஆனால் அண்ணன் தான் நினச்சிப்பேன், இல்லைடா ரமேஷ் அண்ணன் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்குறேன், பார்க்கவே முடியலையே அப்படின்ட்டு.
ம், ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது.
சரி வரேங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
வா.
நான் உள்ளே போகிறேன், முதல்ல உள்ளே போயிட்டாரு.
சரி
சரி, அவருக்கு தெரியும். வரேன்.
சரி.